தமிழ்நாடு இன்று பெரும் துன்பத்தில் தவித்துக் கொண்டிருக்கிறது. சனிக்கிழமை விடுமுறை கால தலைவரை நம்பி பல தமிழ் உயிர்களை நாம் இழந்து நிற்கிறோம். மிக்க துயரம் ஏற்பட்டுள்ள இத்தருணத்தில் என்னுடைய ஆதங்கத்தை இந்த கவிதை மூலம் வெளிப்படுத்தியுள்ளேன். தமிழ்நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? தமிழகமே தமிழகமே நீ செல்வதெங்கே புரியவில்லை. தமிழர்களே தமிழர்களே நம் நிலை என்ன தெரியவில்லை. உலகின் ஆதி குடிகள் என்று நாம் சொல்லி பெருமை கொண்டோம். அறிவார்ந்த மரக்குடி நாம் என்று கேட்டு கர்வம் கொண்டோம். தமிழன் நமது பண்பாடு பாரில் உயர்ந்ததென்று நாமும் வாய்கிழிய பேசிக்கொண்டோம். அடுத்தவனை நம்பி நின்றோம். நம் இனத்து பெருமைகளை தமிழ் சங்க நூற்கள் யாவும் சொல்லும். நம் குலத்து வீரர் புகழ் தமிழ் இலக்கியங்கள் பறைசாற்றும். எங்கே சென்றது உன் மரத்தன்மை குலப்பெருமை? அடுத்தவனை தூக்கிவிட்டு அடிமை வாழ்க்கை உனக்கெதற்கு? நமையாண்ட தமிழ் மறவர் சரித்திரம்தான் படித்து பாரேன். மூவேந்தர் தமிழ் மன்னர் ஆட்சியைத்தான் நினைத்து பாரேன். திரைப்படத்தில் நடித்தவரை நம்பி மோசம் போனீரே. நிஜமும் நடிப்பும் வேறு வேறு என்று உணரப் போகிறீர்கள். தமிழர்களே என்கினமே புரிந்து கொள்வீர், தெரிந்து கொள்வீர். நடிப்பு வேறு, நாட்டு நடப்பு வேறு என்பதைத்தான் தெளிந்து கொள்வீர். நிஜமும் வேறு, நிழலும் வேறு, தன்மையதை புரிந்து கொள்வீர். கானல் நீர் பயன்படாது இவர் தலைமை நமக்கெதற்கு? திரையில் நடித்து கோடி கோடி காசு சேர்த்த நடிகர் அவர் பணி நிறைவு அங்கு பெற்று பதவி வரையில் இங்கு வந்தார். நடிகர் பின்னால் சென்றதாலே பொன்னுயிர்கள் போயினகான். இது போன்ற சம்பவங்கள் உலகில் வேறு எங்கும் நிகழ்ந்ததுண்டோ? நம்மினத்து உயிர்களெல்லாம் கொத்து கொத்தாய் விழுவதைப்பார். செத்தவன் தலைக்கு நிதி கொடுத்தால் சென்ற உயிர்கள் திரும்பிடுமா? தலைமை பண்பு சிறிதுமில்லா தொண்டர்களை தவிக்கவிட்ட இவரிடம்தான் நாட்டை தந்தால் என்ன கிழித்து சாதிப்பாரோ? மீண்டும் தமிழன் தோற்கின்றான். உலகம் காரி உமிழ்ந்து பார். இந்த பொறுப்பற்ற தலைவர் தமிழ் நாட்டிற்குத்தான் தேவைதானா?